ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹிந்து சொந்தங்களே, நம்ம எல்லாருமே கொண்டாடுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிந்துத்துவவாதியுடைய வாழ்க்கை வரலாற ஒரு திரைப்படம் இந்தியா முழுக்க ஐஎம்டி ரேட்டிங், உலகம் முழுக்க ஐஎம்டி ரேட்டிங்கில் ஒம்பது புள்ளி அஞ்சு ரேட்டிங் பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சி ஓடிடி மற்றும் திரையரங்கில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்குங்க. அதாவது ABVP மாணவர் அமைப்பை சார்ந்த தலைவரின் வாழ்க்கை படம் ஐஎம்டி ரேட்டிங்கில் ஒம்பது புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு விழுக்காடு பெற்று சாதனை பெற்றிருக்கு. அதாவது பத்துக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு மதிப்பெண் பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை ப- படைத்திருக்கு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் வந்து ஒன்பது புள்ளி மூன்று, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே நம்பர் டூவோ ஏதோ சம்திங் இருந்தது. அதை முறியடிச்சு இந்த ஏபிவிபியுடைய நம்ம ஹிந்துத்துவவாதியுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சு மிகப்பெரிய ஒரு சக்க போடு போட்டுட்டு இருக்கு. அனைவருமே பார்த்து கொண்டிருக்காங்க. ஆந்திர பிரதேச ஆந்திர பிரதேசத்தில் பிறந்து ஆர்எஸ்எஸ் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர் jithender reddy. கல்லூரிகளில் மாணவர்களை மூளை சலவை செய்து தேசத்திற்கு எதிராக தூண்டிவிடும் இடதுசாரி கம்யூனிச நக்சல் பயங்கரவாதிகளை தடுத்து நிறுத்திய ஒரு புரட்சியாளர் தான் இந்த jithender reddy. அவரது வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட jithender reddy திரைப்படத்திற்கு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஐஎம்டி ரேட்டிங்ல ஒன்பது புள்ளி அஞ்சுனா அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு தரமாக எடுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு மக்கள் ரசிக்கிற வண்ணம் எடுத்திருக்காங்க, அதுல உள்ள ஒரு உண்மை கூட ஆஹ், குறையாமல் எல்லாத்தையுமே அந்த திரைப்படத்துல காட்டியிருக்காங்க. முக்கியமாக இது நம்ம ஹிந்துத்துவவாதிகள் கொண்டாடக்கூடிய திரைப்படம். எப்படி கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சதோ அதை விட பயங்கரமாக இந்த திரைப்படம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த திரைப்படத்தை பற்றி தமிழ்நாட்டிற்கு இன்னும் விளம்பரம் பத்திர கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை வந்து அனைத்து நபர்களும் பார்க்கும் வண்ணம் இந்த திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரைப்படம் ஒவ்வொரு ஹிந்துவும் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு அருமையாகவும் படம் வெறித்தனமாகவும் இருக்கு. சும்மா இந்த அமரன் திரைப்படம் மாதிரி சு- வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பாக இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் திரையரங்குகளில் வெளியானுச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இந்துத்துவவாதிகளுக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் சக்கை போடு போட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.